அண்மை செய்தி. தமிழக அரசை கண்டித்து நாளை கருப்பு கொடி காட்டும் போராட்டம் நடக்கும் என அண்ணாமலை அறிவித்திருக்கிறார். குடிநீரை கோட்டை விட்டார், குடிகாரர் ஆக்கிவிட்டார் என அண்ணாமலை தன்னுடைய அந்த அறிவிப்பில் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் இன்று ஊழல் இல்லாத துறைகளே இல்லை என அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை முன்வைத்திருக்கிறார். இது குறித்த விரிவான விவரங்களுக்காக இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் லதா. லதா, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தரப்பில் கூறப்பட்டிருப்பது என விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். நாளை தமிழக பாஜக சார்பில் காலை 10 மணிக்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டம் நடைபெறும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிவித்திருக்கிறார். முக்கியமாக தமிழகத்தில் இன்று ஊழல் இல்லாத துறைகளே இல்லை என்றும், படுகொலைகள் நடக்காத நாட்களே இல்லை, பாலியல் குற்றங்கள் நிகழாத நகரங்களே இல்லை என குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், பொதுமக்களிடையே எழுந்துள்ள கோபத்தை மடைமாற்ற திமுக அரங்கேற்றும் ஒரு மெகா நாடகம்தான் தொகுதி மறுசீரமைப்பு என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் குடிநீரை கோட்டை விட்டு தமிழக மக்களை குடிகாரர்களாக்கிய திமுக அரசை கண்டித்து நாளை காலை 10 மணிக்கு தமிழக பாஜகவின் கருப்பு கொடி காட்டும் போராட்டம் நடைபெறும் என்றும் தெரிவித்திருக்கிறார்.